வருது வருது அட விலகு விலகு வேங்கை வெளியே வருது.
வெற்றி தலைவர் வருகிறார், வேங்கை தலைவர் வருகிறார், தமிழகத்தின் வருங்காலம் வருகிறார்.
அடாடா அடாடா, இவ்வளவு நாளா எங்கடா இருந்தீங்க? நீங்க எல்லாம் ஆரம்பத்திலே என் கூட இருந்திருந்தா ஒருத்தன் என்னை அடிச்சிருக்க முடியுமா?
தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர், தமிழர்களின் நம்பிக்கை முனை தலைவர் விஜய் அவர்களோடு ஜன்சுராஜ் கட்சியின் நிறுவனர் திரு பிரசாந்த் கிஷோர் அவர்களும் ஒரே மேடையில் இரண்டு நட்சத்திரங்கள்.
சூப்பர். மாடு மேய்க்கிறதுக்கு தேவையான 10 பொருத்தமும் பக்காவா இருக்கு.
தலைவர் விஜய் அவர்களுக்கும் சிறப்பு விருந்தினர் பிரசாந்த் கிஷோர் அவர்களுக்கும் மலர் கொத்து கொடுத்து வருக வருக என வரவேற்பு செய்கிறார்கள்.
டேய், இந்த பாடி எத்துமா எங்காவது எரிங்கடா.
இந்த அரசியல்னாலே வேற லெவல் தான்ல.
நீ வேறயா? நீ
வேறயா? ஏன்னா இந்த அரசியல்ல மட்டும்தான் வித்தியாசமான ஒண்ணு நம்ம பார்க்கலாம். யாரு யாரை எப்ப எதிர்ப்பாங்கன்னே நமக்கு தெரியாது.
மங்கிஸ்தா கிங்கிஸ்தா கிங்கிஸ்தா பாயாசா.
யாரு யாரை எப்ப ஆதரிப்பாங்கன்னே நமக்கு தெரியாது. அதை கணிக்கவே முடியாது.
உங்க பக்கம் நியாயம் இருக்கு ஆண்டி.
கோபால், என்ன பார்த்தா உனக்கு ஆன்டி மாதிரி தெரியுதே.
ஏயா, still you are young my baby.
அதனாலதான் இந்த அரசியல்ல மட்டும் முன்னாடி எல்லாம் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம், நிரந்தர நண்பனும் நிரந்தர எதிரியும் இல்லைன்னு சொல்லுவாங்க.
ஒரே குஷ்டமப்பா. குஷ்டமா? இது கஷ்டமப்பா. வந்துட்டாயா வந்துட்டாயா.
அரசியலுக்கு யார் வேணாலும் வரலாம், அது வந்து ஒரு ஜனநாயக உரிமைன்னு சொல்லுவாங்க.
நிஜமாவா?
ஆனா மக்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சு போன ஒருத்தன் அரசியலுக்கு வரான்னா அதை கண்டிப்பா நல்லவங்க எல்லாம் வரவேற்பாங்க.
இப்ப நீ என்ன பாட்டு பாடுன?
மக்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சு போன ஒருத்தன் அரசியலுக்கு வரான்னா அதை கண்டிப்பா நல்லவங்க எல்லாம் வரவேற்பாங்க.
உங்க பெரிய ஜான்சிக்கு ராணி, மொத்த எனர்ஜி வேஸ்ட் ஆகுது. மேட்ருக்கு வா, நெக்ஸ்ட் மீட்டருக்கு போகணும்.
ஆனா ஒரு சில இந்த அதிகார ஒரு சில பேருக்கு மட்டும் கொஞ்சம் எரிச்சல் வரத்தானே செய்யும். அது இருக்கும் தானே.
கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்கோமோ? போவோம், என்ன பண்ணிடுவானுங்க?
என்னடா இவன் திடீர்னு ஒருத்தன் என்ட்ரி கொடுத்து விட்டானே, இது வரைக்கும் நாம சொன்ன பொய்யெல்லாம் நம்பிக்கிட்டு மக்கள் நமக்கு ஓட்டு போட்டுக்கிட்டு இருந்தாங்களே.
ரொம்ப அடக்கம் இல்ல, அவசரப்படாத. ஊருக்குள்ள ரெண்டு பேரும் பைத்தியக்காரன் சொல்லியிருக்கான், ஒன்னொன்னா பாப்போம்.
ஆனா இப்ப வந்து இவன் சொல்றதெல்லாம் பார்த்தா மக்கள் மனசுக்கு ரொம்ப நெருக்கமா வேற இருக்குது. அதுவே நமக்கு ஒரு பெரிய நெருக்கடியாகவும் இருக்குது. இவனை என்ன பண்ணலாம், என்ன செய்யலாம், எப்படி இவனை இது பண்ணலாம், க்ளோஸ் பண்ணலாம்.
அது இல்ல மாப்பிள, கேட்டா தப்பா நினைச்சுக்க மாட்டீங்களே.
வேற என்ன? தப்பா நினைக்காத அளவுக்கு கேட்டீங்கன்னா உயிருக்கு எந்த பாதிப்பும் இருக்காது.
இந்த ஊர்ல பாதி பேரு உங்களை பைத்தியக்காரன் பைத்தியக்காரன் சொல்லிக்கிட்டு தர்றாங்களே, அது உண்மையா பொய்யா மாப்பிள?
எப்படி இவனை க்ளோஸ் பண்ணலாம், ஒரு கன்ஃபியூஷன் ஒன்று வரும். அந்த கன்ஃபியூஷன்ல கத்துறதா கதறதா என்ன பண்றதுன்னு தெரியாம வர்றவன் போறவன்லாம் கட்சி ஆரம்பிக்கிறான்னு சொல்லி இப்படி ஏதாவது பேச ஆரம்பிப்பாங்க.
ஒரு வில்லேஜ்ல ஒரு சிறந்த அறிவாளியை வளர விட மாட்டீங்களா?
இப்போ நம்ம ஆட்சியில் இருக்கிறவங்க நமக்கு எதிராக பேசுறாங்க இல்லையா, அந்த மாதிரி.
அடப்பாவி, அந்த குடுகுடுப்பக்காரன் சொன்ன மாதிரியே பைத்தியம் பிடிச்சிருச்சே.
இப்படிப்பட்ட ஒரு அரசியல் களத்துல கொஞ்சம் கூட ஒரு பயம் இல்லாம, ஒரு பதட்டம் இல்லாம வர்ற எதிர்ப்புகள் எல்லாத்தையும் சும்மா லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணிக்கிட்டு
துபாய்க்கு போறதுக்காக பணம் கட்டி யார்கிட்டயும் ஏமாந்துருக்கான்.
யாரு ஏமாந்தது?
இல்ல, அது வேற ஒருத்தர். அதுல பைத்தியம் பிடிச்சிருக்குன்னு தெளியவே இல்ல.
யாருக்கு யாருக்கு பைத்தியம்?
இல்ல, அது வேற ஒருத்தர், வேற ஒருத்தர்.
இந்த நேரத்துல நம்ம மேல ஒரு கம்ப்ளைண்ட். அது என்னன்னா, அதுதான் எனக்கும் புரியல. அது என்னன்னா, அதுதான் எனக்கும் புரியல.
என்ன சார் ஒண்ணுமே புரியலையே சார்.
நம்மளுடைய மாவட்ட நிர்வாகிகள் எல்லாருமே வெறும் இளைஞர்களாகவே இருக்கிறாங்களாம்.
பைத்தியமா இவன்? ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
ஏன் இருந்தா என்ன? அறிஞர் அண்ணா அவர்கள் கட்சி ஆரம்பிச்சப்போ அவர் பின்னாடி நின்னதும், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சப்போ அவர் பின்னாடி நின்னதும் வெறும் இளைஞர்கள் தான்.
பாத்தாடி பார்வதி, என் பிள்ளையோட அறிவை. இந்த உலகத்துல மக்க மனுஷ தோண்ட காலத்துல இருந்து இப்படி ஒரு விளக்கத்தை யாரா சொல்லிருக்காங்களா? இல்ல யாருக்காவது தோணி இருக்குமா?
அந்த இளைஞர்களால தான் 1967லயும் 1977லயும் அந்த ரெண்டு தேர்தலையுமே ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி கிடைச்சது. வரலாறு அதுதான் வரலாறு.
இவ்வளவு சிந்திச்சுக்கிட்டு தானே இந்த பயப்புள்ள இந்த வயசுல கடந்திருக்கா.
இப்ப அதே மாதிரி நம்ம மேல இன்னொரு கம்ப்ளைண்ட்.
என்னப்பா
அது என்னன்னா, நம்மளுடைய கட்சி நிர்வாகிகள் எல்லாருமே சாதாரண குடும்பத்திலிருந்து வந்தவங்களாம். அதே தான் இங்கேயும் கேக்குறேன், ஏன் வரக்கூடாதா?
என்னப்பா பண்ண சொல்ற? முருகன் ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையும் தாறுமாறா விளாடுறான்ப்பா.
சாதாரண குடும்பத்திலிருந்து வந்தவங்க தான் பெருசு பெருசா சாதிச்சிருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா நம்மளுடைய கட்சி எளிய மக்களுக்கான கட்சி தானே.
டேய் அழகேசா, நான் கூட உன்னை என்னமோன்னு நினைச்சேன்டா. இந்த எவர்த்திங் ஏகாம்பரத்தை விட ஒரு ஸ்டெப் மேல போயிட்டடா.
அப்படி இருக்கும்போது நம்மளுடைய கட்சி நிர்வாகிகளும் எளிய குடும்பத்தை சேர்ந்தவங்களா தான் இருப்பாங்க.
I know.
What yeah?
I know.
I am your best friend.
Okay, okay.
நம்மளுடைய கட்சி ஒன்னும் பண்ணையார்களுக்கான கட்சி கிடையாதுல்ல.
ஏய்யா சும்மா.
முன்னாடி எல்லாம் அந்த காலத்துல பண்ணையாருங்க தான் பதவியில இருப்பாங்க. இப்ப கொஞ்சம் உல்டா மாறிடுச்சு. பதவியில இருக்கிறவங்க எல்லாம் பண்ணையாரா மாறிடுறாங்க.
ஐயோ ஐயோ.
மக்களுடைய நலனை பத்தியோ நாட்டோட நலனை பத்தியோ வளர்ச்சிகளை பத்தியோ எதை பத்தியும் கவலைப்படாம பணம் பணம் பணம்.
இந்த பாரு, இந்த நக்கலு நயாண்டி எடக்கு மடக்கு எகடாசி குத்தலு குசும்பலு இதெல்லாம் பொள்ளாச்சியில வச்சு புதைச்சிட்டு வந்துரு, தெரியுதுல்ல?
சரிங்கண்ணா.
எந்தெந்த வழிகள்ல எந்தெந்த ரூட்ல எல்லாம் இப்படிப்பட்ட இந்த மைண்ட் செட் உள்ள இந்த பண்ணையார்களை அரசியலை விட்டே அகற்றுவதுதான் நம்மளுடைய முதல் வேலை.
தப்பு பூரா நம்ம மேல வச்சுக்கிட்டு அவரு தப்புன்னு சொல்றது தப்பு சார். நாயும் அவரு பக்கத்துல இருக்கு சார்.
அதை வந்து ஜனநாயக முறைப்படி நம்ம செய்யறதுக்கு தான் 2026 தேர்தலை நம்ம சந்திக்க போறோம்.
மகாசனங்களே, இதெல்லாம் எதுக்காக செய்யறேன்னா எல்லாம் ஒரு சான் வயிற்றுக்காக.
அந்த தேர்தலை சந்திக்க ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் பூத் லெவல் ஏஜென்ட்ஸ், BLA அப்படின்னு சொல்லுவாங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
இங்க பாரு, கெட்ட வார்த்தையில பேசாத. டேய், நானும் பேசி போடுவேன்டா.
ஏன்னா நீங்க பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல அந்த பெரிய பெரிய கட்சிகளுக்கு தான் அந்த BLA எல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும்னு சொல்லுவாங்க. ஒரு அப்ராக்சிமேட்டா ஒரு 69,000 பூத்ஸ் இருக்கு.
ஆஹா, இவன் மண்டை குழம்பி மெண்டலாகி வந்திருக்கானா, இல்ல போர் அடிக்குதுன்னு டைம் பாசிங் பண்றானா என்னன்னு தெரியலையே.
அது எல்லாத்துக்குமே பூத் ஏஜென்ட்ஸா நம்மளுடைய கட்சி தோழர்களை தான் நியமிக்க போறோம்.
சோறு திங்கிறியா வேற ஏதாவது திங்கிறியா? நீ இங்க வந்து அறிவு கட்டணமா பேசிக்கிட்டு இருக்க நீ.
கூடிய சீக்கிரமே பூத் கமிட்டி மாநாடுன்னு ஒண்ணு நடத்த போறோம்.
அதுவும் நல்ல ஐடியா.
அன்னைக்கு தெரியும் தமிழக வெற்றி கழகம் எந்த ஒரு பெரிய கட்சிக்கும் கொஞ்சம் கூட சளைச்சதில்லைன்னு. அன்னைக்கு தெரியும் தமிழக வெற்றி கழகம் தமிழ்நாட்டுல முதல் சக்தியா, முதன்மை சக்தியா, பவர்ஃபுல்லா இருக்குதுன்னு அன்னைக்கு ப்ரூவ் ஆகும். என்ன பண்ணலாம், என்ன செய்யலாம், எப்படி இவனை இது பண்ணலாம்.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
துண்டு சீட்டு வச்சு பேசுறது ஒன்றும் தவறான காரியம் கிடையாது. என்னத்தை எழுதி வச்சிருக்காங்கன்னு தெரியலையே. இவங்ககிட்ட எழுதி சொல்லி படிக்க சொன்னதுக்கு எனக்கு இதுவும் வேணும், இதுக்கு மேலே வேணும், என்னவா இருக்கும்? அட பெரிய எழுத்தா எழுதி தொடங்கிடா, கண்ணு வேற தெரிய மாட்டேங்குது.
ஐயோ, இப்ப என்ன செய்யறது?
வா, பேசாம ஓடி போயிருவோம்.
ரெண்டு பேரும் பேசி வச்சுக்கிட்டு இந்த செட்டிங்லாம் பண்ணி வச்சுக்கிட்டு மாற்றி மாற்றி சோசியல் மீடியாவில் ஹேஷ்டாக் போட்டு விளையாட்டுருக்குறாங்க. இங்கே என்ன நடந்துகிட்டு இருக்கு? அதாவது இவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிற மாதிரி அடிச்சுப்பாங்களாம். அதை வந்து நாங்கள் நம்பணுமா? மக்கள் நம்பணுமா? What bro, it's very wrong bro.
ஏய், இன்னும் போலையா? போ மேன், போ.
எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். This is what I want. Take okay. Crazy bugger. எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். ஏய் ஆப்பிள் ஜூஸ் குடா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.